தாவீதோட இன்ட்ரடக்ஷன். 40 நாள் கோலியாத் வந்து காலையும் மாலையும் வந்து அறிக்கை விட்டு போவான், யார் என்னோட சண்டை போடுறது, யார் என்னோட சண்டை போடுறது. 40 நாளும், இந்த 40 நாள் ஒரு கலவர பூமியாக தெரிகிறது. 40 நாளும் இஸ்ரவேலருக்கு இருளான நாளாகவே இருந்தது. 41வது நாள் விடுகிறது. அது இஸ்ரவேலருக்கு நீதியின் சூரியனாக விடுகிறது. பொழுது புலர்ந்தது. ஈசாய் தாவீதை கூப்பிடுறாரு. பாருங்க, இப்ப கூட ஈசாய்க்கு தாவீது மேல ஒரு பாசம் இல்லாம தான் கூப்பிடுறாரு. தன்னுடைய 3 மூத்த குமாரர்கள் போர்க்களத்துக்கு போயிருக்காங்க. போர்க்களத்துக்கு யார சின்ன பையனை அனுப்புறது? அடுத்த 4 குமாரர்களை அனுப்பியிருக்கலாம் இல்லையா? 3 குமாரர்கள் சவுலோடைய பாளையத்துல களம் புகுந்திருக்காங்க சவுலோட. இப்ப அவங்க 3 சகோதரர்களை விசாரிக்கணும். ஈசா என்ன பண்ணிருக்கணும்? மரியாதையா அந்த சம்மாவுக்கு அடுத்தவனை அனுப்பி விட்டுருக்கணும். நீ போய் விசாரிச்சுட்டு வாப்பா அண்ணன் சொல்லிட்டு. ஆனா அவங்கள அனுப்பாம யுத்த களத்துக்கு பலியானா இவன் பலியா அப்படின்னு சொல்லிட்டு தாவீதை அழைத்து அனுப்பி நீ கிளம்புங்கிறார். பாருங்க, நமக்கு விரோதமாய் அழைப்பு வந்தாலும் தேவன் அதை நமக்கு சாதகமா மாற்றி கொடுத்துருவார். தேவ செயல். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில உயர வேண்டும் என்றால் தேவ செயலும் சமயமும் இருந்தே ஆக வேண்டும். பிரசங்கி 9:11 என்ன சொல்லுது? ஓடுகிறதுக்கு வேகம் உள்ளவர்களின் வேகமும் போதாது, யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, பிழைப்பிற்கு ஞானவான்களின் ஞானமும் போதாது, ஐஸ்வர்யம் அடைவதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவு அடைவதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. இவர்களுக்கெல்லாம் சமயமும் தேவ செயலும் ஏற்பட வேண்டும். தேவ செயல் தாவீதுக்கு ஏற்பட்டது. ஈசாய் மூலம் அழைத்து அனுப்பப்படுகிறான். யுத்த களத்திற்கு புயலென புறப்படுகிறான். எப்படி எப்படி போறான் பாருங்க. எதுக்கு போறான் அவன்? தன்னுடைய சகோதரர்களின் நலம் விசாரிக்க வேண்டி போறான். ஈசா என்னென்ன அவன்கிட்ட கொடுத்து விடுறாரு? ஒரு மரக்கால் வறுத்த பயிறு. ஒரு மரக்கால்னா எவ்வளவு போட்டிருக்கும்? 20 படின்னு போட்டிருக்கும். அடுத்து 10 அப்பங்கள், 10 பாலாடை கட்டிகள். இதெல்லாம் எடுத்துட்டு ஓட்டமா ஓடி போய் இதை அந்த போர்க்களத்துல கொடுத்து அடையாளம் வாங்கிட்டு வா அப்படிங்கிறார். சரின்ட்டு இவன் போறான். தாவீது ஆடு மேய்ப்பனாக போகிறான். ஆடு மேய்க்கிறவன் உத்தகளத்துக்கு போறான். ராஜாவாக போக போகிறவனாக போகிறான். உத்தகளத்துல யார் யார் நிக்கிறது? இப்ப சேனாதிபதி அப்னேயர். அவனை குறித்து தாவீது ஒரு காலகட்டத்தில் சொல்லுவாரு, இஸ்ரவேலிலே உனக்கு சமமானவன் ஒருவனும் இல்லைன்னு சொல்லிட்டு தாவீது அப்னேயரை குறித்து சாட்சி கொடுத்திருப்பார். அடுத்து யோனத்தான், தனி மனிதனாக பெலிஸ்தியரின் தானை அலற பண்ணியவன், அதிர பண்ணியவன் யோனத்தான் கம்முன்னு நிக்கிறான். அடுத்து தாவீதுடைய 3 மூத்த சகோதரர்கள் எலியாப், அமினதாப், சம்மா 3 பேரும் சும்மா நிக்கிறாங்க. அடுத்து இஸ்ரவேலின் உயரமான ராஜா, முதல் ராஜா சவுல் கம்முன்னு நிக்கிறார். ஒண்ணும் பண்ண முடியாது, மாமிசம் மலை, அவனுடைய உருவம் பயமுறுத்துகிறது. சரிங்களா? இந்த டயத்துல தான் தாவீது என்ட்ரி ஆகிறார். உள்ள நுழைகிறாரு, போர்க்களத்துக்குள்ள போறாரு. போர்க்களம் ஒரு புதிய மனிதனை எதிர்நோக்கியது.